Hello viewers, Baakiyalakshmi today episode. Radhika ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்களுமே நினச்சி, ஏன்னா வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போகுது, கடைசியில் கோபி பார்க்க முடியாதே போயிடுச்சுன்ட்டு எல்லா விஷயங்களுமே யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, அங்கேயே போயிட்டு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்துருக்கலாம்ல. அம்மா நான் போனம்மா, ஆனால் கோபி வந்து தூங்கிட்டு இருந்தாரு, தூங்கிட்டு இருந்தவரை எப்படிம்மா டிஸ்டர்ப் பண்ணுறதுன்றாங்க. இங்கே பாருடி, இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை உனக்கு எப்பைக்கு எப்பைக்குமே கிடைக்காத போயிடுவாரு. அப்புறம் அந்த வீட்டு பொம்பளை ஈஸ்வரி அவ்வளோதான் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கோன்றாங்க. நான் என்னதாம்மா பண்ணிட்டோம், நானும் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணலாம், எப்படியாச்சும் கோபியை கூட்டிகிட்டு வந்துடலாம் தாம்மா நினச்சேன், ஆனால் முடியலம்மா அதுதான் அப்படின்ட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு இங்கே பார், தேவையில்லாத நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அப்புறம் ஈஸ்வரி ரொம்பவே ஓர போய்கிட்டு இருக்காங்க. அதாவது கோபிக்கு இதை பண்ணுறது அதை பண்ணுறதுன்ட்டு அப்படியே கோபி ரொம்பவே வர்ணிச்சுட்டு இருக்காங்க. கோபி இந்தப்பா சாப்பிடுப்பா, அம்மா நான் ஓட்டு விட்றேன் அப்படின்ட்டுலாம் ரொம்ப கேரிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாது ஈஸ்வரி வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே என்ன மச்சனி வெளியவே இருக்கன்றாங்க. பாட்டி குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கா, இவ்வளோ நேரமாக குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கா, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்ட தானே செய்வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க பண்ற அட்டகாசுக்கு உள்ளே வேற போவாங்க அப்படின்ட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க ஜெனி. அப்புறமா பாக்கியா வராங்க. ஜெனின்றாங்க, குட்டி பையன் இங்கே பாரு அப்படின்ட்டு அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. உள்ள ஒரு பெரிய இது போயிட்டு இருக்குன்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்படியா சரி நம்ம உள்ள போலவான்னு சொல்லிட்டு பாக்கியாவும் உள்ள போயிடுறாங்க. அப்புறமா பாக்கியா வந்து இது மாதிரி டிஷ் பண்ணணும் அது மாதிரின்ட்டு சில இதை வந்து பேசிட்டு இருப்பாங்க, என்ன ஐடியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செலினை கூப்பிட்றாங்க, என்ன ஜெனின்னு இங்கே வா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா செலினை வராங்க, என்ன ஜெனின்னு போது இது மாதிரி ஆண்டி வந்து ஒரு டிஷ் பண்ணலான்றாங்க, அதுக்கு ஐடியா இருந்தால் சொல்லு அப்படின்றாங்க. அப்புறமா ஐடியா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த கோபி நோட் பண்ணிட்டு, கோபி அம்மா நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போகும்போது அந்த இடத்துல வந்து செலியான்றாங்க, ஏதாச்சும் பிரச்சனையை செலியான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது மாதிரி தான் சொல்லிட்டு நடந்த எல்லா இதுவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய கோபி இருந்துட்டு ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறாங்க. என்ன ஐடியானா, இது மாதிரி பண்ண பாக்கியா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுன்றாங்க. இது மாதிரி பண்ணினா கண்டிப்பாக வந்து இன்னும் கம்பெனியில் நிறைய டெவலப்மெண்ட் வரும் அப்படின்றாங்க. உடனே வந்து கோபி சொல்கிற விஷயத்த கேட்டு உடனே சரி அம்மா இதுவும் சூப்பர் ஐடியாவாக இருக்குல்லம்மான்றாங்க. அப்பா சொல்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுமான்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா கோபி வராங்க. இந்த இடத்துல ஈஸ்வரி கோபி கிட்ட, கோபி என்னை மன்னிச்சிருப்பா, ஏன்னா உன் அப்பாவுடைய அந்த சடங்கை கூட வந்து நான் உன்னை விடலை, இப்போ அதை நினைக்கும் போது எனக்கு கவலையாக இருக்குடா கோபி, நான் தப்பு பண்ணிட்டணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசு எனக்கு உறுத்துது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஏதோ ஒரு இதெல்லாம் வந்து என்னை விட்டல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டான்றாங்க. ஆனால் என்ன நினச்சா எனக்கே அசிங்கமாக, என்ன நினச்சா எனக்கே கவலையாக இருக்குடான்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கோபி சொன்ன ஐடியாவும் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் பாக்கியை திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, கோபி சொன்ன ஐடியாவை வச்சு அவங்க வந்து டிஷ் பண்ண போகிறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.